மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, ஜென்ம சனி வந்தாலும் சரி, ஜென்ம குரு வந்தாலும் சரி, உங்களுக்கு பாடாப்படுத்தும். அது எல்லாருக்குமே பொருந்தும், உங்களுக்கு ஜாஸ்தி. நீங்கள் அடுத்தவங்க கிட்ட தப்பு கண்டுபிடிக்கிறீங்க, ஆனால் உங்ககிட்ட அவ் உங்கள் முதுகில் அவ்வளவு தப்பு இருக்குது, அதை திருத்திக்கிறதுக்கு முடியல. ஆனால் அடுத்தவனை அதை பண்ணாத, இதை பண்ணாத, இப்படி பண்ணாதன்னு ஏகப்பட்ட துப்பு தப்பு சொல்லிட்டு இருக்கீங்க. தைரியத்தில் உங்களை மிஞ்ச யாரும் கிடையாது. ஆனால் தைரியத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் வெளி உலகுக்கு பட்டவர்த்தனமாக தெரியும். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளுக்கு ஆரோக்கியத்தினால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அல்லது உங்கள் பேச்சுக்கு மரியாதை இல்லாத சூழ்நிலை ஏற்படும். அடுத்தவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு தான் நீங்கள் செயல்படணுமே தவிர உங்கள் ஆரோக்கியம் பெருசாக பிரச்சனை இல்லை. கூட இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய. மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் பதினான்கு முதல் டிசம்பர் பதினேழு காலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் இதில் குரு பார்வையில் இருப்பார், அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுமா? அதனால் யாரை நம்பியும் எந்த ரகசியத்தையும் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளை வெளியிலிருந்து உருவாக்க மாட்டீங்க, உங்கள் குரூப்பில் இருக்கிறவனையே நீங்கள் எதிரியாக உருவாக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்தில் மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு கேட்டேன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் கடக ராசியில வக்கரமாக இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இந்த இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்து புதன் வந்து துலாம் ராசியில் இருக்காரு. சுக்கிரன் சூரியன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காரு. குருவின் ஐந்தாம் பார்வையில், வக்ர குருவின் ஐந்தாம் பார்வையில். அதே சமயம் ராகு வந்து கும்பராசியில் இருக்கார். சனி மீன ராசியில் இருக்கார். சனி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். ச சனிக்கு குரு பார்வை இருக்குது. இது வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் தான். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு குரு வக்கர வக்கரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு புதன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் தனுசு ராசிக்கு, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பார்வையை விட்டு சனி பார்வையில் வந்துடுறாரு ஏழாம் தேதி அன்னைக்கு. ஆனால் அந்த ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஐந்தாம் ஐந்தாம் தேதியே வந்து குரு வந்து மிதுன ராசிக்கு போயிட்டாரு. ஸோ இந்த இடத்துலையும் குரு பார்வை வந்துடுது. ஆனால் வக்ர பார்வையாக இருக்குது. அதே சமயம் சூரியன் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால மார்கழி மாதம், அதாவது தனுர் மாதம் ஆரம்பம். தனுர் மாத பூஜை விடியற்காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போயிட்டு பெருமாள் கோயிலெல்லாம் போயிட்டு தேவார திருவாசகம், அது பெருமாள் கோயிலில் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், சிவன் கோயிலில் தேவாரம் திருவாசகம்லாம் பாடி தெய்வங்களை வழிபடுவது விசேஷமான காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் சுக்கிரன் டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது அந்த தனுசு ராசியில வந்து செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கைக்கு குரு மற்றும் சனியின் பார்வை வரும். அதே சமயம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதனும் அந்த தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நான்கு கிரகங்களின் சேர்க்கை அந்த தனுசு ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரத்தை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் அமைய போகிறது. அது எப்படிப்பட்ட பலன்கள்னு இப்போ பார்க்க போகிறோம். மீன ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, ஜென்ம சனி வந்தாலும் சரி, ஜென்ம குரு வந்தாலும் சரி, உங்களுக்கு பாடாப்படுத்தும். அது எல்லாருக்குமே பொருந்தும், உங்களுக்கு ஜாஸ்தி. நீங்கள் அடுத்தவங்க கிட்ட தப்பு கண்டுபிடிக்கிறீங்க, ஆனால் உங்ககிட்ட உங்கள் முதுகில் அவ்வளவு தப்பு இருக்குது, அதை திருத்திக்கிறதுக்கு முடியல. ஆனால் அடுத்தவனை அதை பண்ணாத, இதை பண்ணாத, இப்படி பண்ணாதன்னு ஏகப்பட்ட துப்பு தப்பு சொல்லிட்டு இருக்கீங்க. தைரியத்தில் உங்களை மிஞ்ச யாரும் கிடையாது. ஆனால் தைரியத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் வெளி உலகுக்கு பட்டவர்த்தனமாக தெரியுது. இவன் தப்பு தான் பண்ணுறான்னு தெரியும், ஆனால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. நான் கரெக்டாக தானே இருக்கேன் அப்படின்ட்டு. அந்த கரெக்டாக இருக்கிறது அவனுக்கு தான் தெரியணும். உங் நீங்கள் என்ன ட்ரெஸ் பண்ணுறீங்க, உங்களோட அழகு என்னன்னு அடுத்தவன் பார்த்து சொல்லணும். அது மாதிரி தான் உங்கள் தப்பையும் அடு அடுத்தவன் பார்த்து சொல்லணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அடுத்தவர்கள் கண்ணுக்கு தப்பாகத்தான் தெரியும். அதனால் அடுத்தவர்கள் உங்கள் மீது குற்றம் சுமத்தி கொண்டே இருப்பார்கள். உறவுகள் வகையில் இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாளாக இருக்கும் இந்த மாதம். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கிட்ட வம்பு வச்சுக்கிட்டாலும் தம்பி தங்கைகள்கிட்ட வாயை கொடுக்காதீங்க. கொடுத்தா வாங்கி கட்டிக்கிட்டு அவஸ்தைப்படணும், அவமானப்படணும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்திலும் பதட்டம் அதிகரிக்கும். நாலாம் இடத்துக்கு குரு வந்துட்டாரு, பத்தாம் இடத்துலேருந்து செவ்வாய் பார்க்குறாரு. இதனால் உங்களுக்கு மருத்துவ ரீதியான தேவைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, போகிற இடத்துலையும் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. சில அனாவசிய செலவுகள் ஏற்படும். அடுத்தவங்க பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள் குடும்ப தலைவிகளுக்கு ஆரோக்கியத்தினால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அல்லது உங்கள் பேச்சுக்கு மரியாதை இல்லாத சூழ்நிலை ஏற்படும். அடுத்தவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு தான் நீங்கள் செயல்படணுமே தவிர உங்கள் ஆரோக்கியம் பெருசாக பிரச்சனை இல்லை. கூட இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் அவங்க உங்கள் பேரில், உங்கள் மனைவியோ கணவனோ உங்கள் பேரில் மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில், சக பணியாளர்கள் வகையில் பகைமை உணர்வை ஏற்படுத்துகின்ற தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு சனி பார்வை, குரு பார்வை இருக்குது. அந்த இடத்துல செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே. அது வரைக்கும் மூன்று கிரக சேர்க்கை, பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ரெண்டு கிரக சேர்க்கை. அதனால் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் அடுத்தவர்களின் விமர்சனத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் ஒரு பேர்த்த சில பேர்த்த விமர்சனம் பண்ணீங்கன்னா இன்னொரு பத்து பேர், நீங்கள் ஒரு நாலு பேர்த்த சொல்லுவீங்க, ஆனால் பத்து பேர் உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்கன்னு நூறு பேர் உட்காந்து பார்ப்பாங்க. அந்த இடத்துல தப்பு தப்பாக பண்ணுவீங்க. அதனால் அவமானங்களுக்கு உட்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குரு விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் மருத்துவ செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாருடைய ஆலோசனை கேட்டு நடந்தால் நல்லது. ஆனால் நம்ம கேட்க மாட்டோம். இன்றைக்கி யார் பேச்சையும் கேட்குற மூடில் நீங்கள் இல்லை. இந்த மாதம் உங்களுக்கு யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற பிடிவாதத்தில் இருப்பீங்க. அதனால் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. இந்த மீன ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உடம்புல அசௌகரியம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, அதுவும் நீங்கள் பெண்ணாக இருந்துட்டால் உங்களுக்கு மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு சரியாவதற்கு மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக சரியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி இருக்கிறதுனால அதுவும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். இந்த தொண்டை பகுதி, வலது காது, வலது மூக்கு, வலது கண்ணு, இது சம்பந்தமாக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் பதினான்கு முதல் டிசம்பர் பதினேழு காலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் இதில் குரு பார்வையில் இருப்பார். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுமான்னு கேட்டால் எதிரிகளுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் பேசக்கூடிய வார்த்தைகளால் உங்களுடைய பதவியை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு பிரயத்தனப்பட வேண்டிய சூழ்நிலை உள்ள மாதமாக இருக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்கும். ஆனால் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிரியாக திரும்பிடுவாங்க. நீங்கள் ரொம்ப நம்பிட்டு இருப்பீங்க, அவனே மாறிடுவான், இல்லை சார் இவர் தப்பாக சொல்லிட்டார் அப்படின்ட்டு. ஸோ உங்கள் கூட இருக்கிறவங்களை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்க முடியுமாங்கிறது டவுட்டு தான். அதனால் யாரை நம்பியும் எந்த ரகசியத்தையும் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளை வெளியிலிருந்து உருவாக்க மாட்டீங்க, உங்கள் குரூப்பில் இருக்கிறவனையே நீங்கள் எதிரியாக உருவாக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்தில் மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு கேட்டேன்னா திருவானைக்காவல், திருவானைக்காவல்னு ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்குது ஜம்புகேஸ்வரர், அங்கேயும் வெள்ளூரில் இருக்கக்கூடிய வேலூரில் இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர், இந்த ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் வழிபட்டுட்டு வருவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் பனிபோல் விலகும். எப்படி தண்ணி வந்து நிற்காமல் சரணம் இல்லாமல் போகிறதோ அந்த மாதிரி சரணம் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் ஜலகண்டேஸ்வரையும் ஜம்புகேஸ்வரரையும் வணங்கி வாருங்கள். மன அமைதி ஏற்பட்டு நிம்மதியான சூழ்நிலை அமைத்து கொள்வதற்கு அவர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த கோச்சார பலன்கள் எப்படி பொருந்துறது, எப்படிப்பட்ட பலன்கள் தெரிய போகிறது, கொடுக்க போகிறது அப்படிங்கிறது யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு, இல்லை உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு உடனே ஜோசியம் வந்து நெகட்டிவ் தான் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படி இல்லை, வரக்கூடிய மேடு பள்ளங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிஷ ஜோதிஷத்தை பயன்படுத்த வேண்டும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏற்றங்களையும் இறக்கங்களையும் தெரிந்து கொள்வதற்கு அடுத்த ஒரு வருஷம் ஆறு மாதம் இல்லை அடுத்த மாதம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.